இதை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு அண்டி ஒரு ஆள் இருக்கிறா. இவாக்கு நாலு பிள்ளைகள். நாலு பிள்ளைகள்ட ஒருத்தர் இந்த இறுதி யுத்தத்தில் செத்துட்டார். மூன்று பிள்ளைகள் இருக்காங்க. மூன்று பிள்ளைகளும் ரெண்டு பிள்ளைகள் மாரி பண்ணி அவ அவ தங்க தங்க பாடலையே இருக்கிறாங்க. எல்லாம் பலவீனப்பட்டதும் சுயீனப்பட்டதுமா அப்படி இப்படி எல்லாம் இருக்கிறபடினால கஷ்டத்தை எதிர்நோக்கிறபடினால அவங்க தங்க அங்கண்ட பாட்டில் இருக்கிறாங்க. இந்த அம்மா தனிமையில் தான் இருக்கா. இவாவோட ஒரு மகன் ஒரு ஆள் இருக்கிற. அவர் மகனும் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஆள், கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அப்படியான ஒரே குடிவரியோடு அப்படியே தெரிகிறபடினால இந்த அம்மா தனியாக தான் இருக்கிறாங்க. பத்து மணிக்கு தான் இந்த அம்மாண்ட வீடு. ஒரு வேலி ஒன்றும் இல்லை. இந்த குடி தண்ணி அந்த பக்கத்து ஒரு அரை கிலோமீட்டர் போகிறாங்க குடி தண்ணி எடுக்கிறதுக்கு. அந்த அம்மாண்ட வீடு, அந்த அம்மாண்ட காணி ஒரே காடு தான். அந்த அம்மாண்ட கோழி கூடு தான், கோழி கூடு பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே பின்னுக்கும் ஒரு கோழி கூடு இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. ஆனபடினால உங்கள்கிட்ட நான் தயவாக கேட்குறது என்னென்னு சொன்னால், இந்த அம்மாவுக்கு ஒரு குழாய் கிணறு ஒன்று அடித்து, கரண்ட் இருக்கா அம்மா? கரண்ட்டும் இல்லையா? கத்திரி சோத்திரம். ஒரு குழாய் ஒரு தண்ணி வசதி ஒன்று செய்து கொடுக்குறப்பீங்களா? உங்களால் முடியுமா? ஒரு குழாய் கிணறு, ஒரு ஆடு கேம்பம் அடித்தாவது ஒரு குழாய் கிணறு உண்டு என்ன ஒன்று அடித்து தந்தால்
ஆ. கேம்ப் அப்படி இருந்தா அடிச்செடுத்து கொள்ளுவேன்.
அடித்து எடுத்துக்கொள்வீங்க இல்லையா?
ம்.
அதை பார்த்துக்கொள்ளுங்க. இதை பார்க்குற நீங்கள் உங்களால் இயன்றால் அந்த அம்மாவுக்கு இந்த ஒரு உதவியை செய்யுங்க. கணவனும் இல்லை, இந்த யுத்தத்தால் ரெண்டு பேர் இழந்துட்டாங்க. மூன்று பேர் இருக்காங்க. இல்லை ரெண்டு பேர் மாதிரி பண்ணி அவங்களும் குடும்பங்களில் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இந்த உலகத்தில் இந்த போதை பொருள்களுக்கு அடிமையாக இருக்கிறபடினால எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில் இந்த அம்மா இருக்கிறா, தனிமையில் தான் இருக்கா. பாக்காண்டி உங்களால் இயன்ற ஹெல்ப்பை செய்து ஒன்றும் இல்லை, இந்த குழாய் கிணறு மட்டும் ஒன்று அடித்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இதைத்தான் இந்த அம்மா கேட்குறீங்க இல்லையா?
ம்.
ஆமாம், ஓகே. நான் இதற்காக யாராவது ஒரு தெரியப்படுத்துகிற ஒரு பாஸ்டர்ஸ் ஆக்களுக்கு இல்லாட்டி யாராவது ஒரு ஆளுக்கு நான் இதை தெரியப்படுத்துகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களுக்கு தேவைகளை சந்திப்பார் இல்லையா?
ம். ம்.
ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஜெபிங்க. நான் இதை ஒரு ஜெபிங்க, இதை நான் தெரியப்படுத்துகிறேன். கடவுளுக்கு சித்தமாக இருந்தால் ஆண்டவர் எல்லாத்தையும் தருவார். சரி அம்மா, ஓகே ஓகே.